ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா நம்ம வயலில் வந்து விளைஞ்ச
சோளம். சரிங்க, எப்படி விளையுதுன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதில் உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து எப்படி விளையுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். சோளத்தோட குருது பாருங்கள், எவ்வளோ இது பிஞ்சு, அதாவது சின்னதாக இருக்குது உங்களுக்கு. இந்த காளான் சின்னதாக இருக்குது உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு வந்து இது ஸ்வீட் கார்ன். ஆனால் இது எப்படியே சாப்பிடலாம். இந்த சைஸில் இருக்க காளானை வந்து நீங்கள் விரும்பி சாப்பிட்லாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது, அவ்வளோ உடம்புக்கு நல்லது. நீங்கள் விரும்பி சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், இன்னொரு ஸ்டேஜ் காமிக்கிறேன் பாருங்கள்.
சோளம் செடி பார்த்தியா?
இதுலேயே
விதமான கார்ன் இருக்குது, ரெண்டு விதமான கார்ன் இருக்குது. ரெண்டு விதமான கார்ன்னா ஒரு விதமான கார்ன் உங்களுக்கு நான் பார்த்தேன், காமிச்சேன். இது ரெண்டாவது விதமான கார்ன். இது உள்ளே எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது உள்ளே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த இது சோளம். ஆனால் அதை நீங்கள் அப்படியே ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே பச்சையாகவே சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இவ்வளோவும்.